அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது சம்மந்தமாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக இன்டர்வியூ மார்க்கும் எக்ஸாம் மார்க்கும் சேர்த்து மொத்தமாக வந்து ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க, ஃபைனல் லிஸ்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கு கூப்பிடுவோம் இருக்காங்க. இத்தகைய சூழ்நிலையில் நேற்று முன்தினம் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் combined technical services examination non interview போஸ்ட்டில் ஏஇ எக்ஸாமுடைய அந்த ரிசல்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியுடைய அந்த வெளியான எக்ஸாம் ரிசல்ட்லேயும் எம்ஏடபிள்யூஎஸில் வெளியான ஃபைனல் லிஸ்ட்லேயும் ரெண்டுமே ஒரே civil civil mechanical mechanical triple E triple E அப்படிங்கிறனால இங்கே டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாமில் தேர்வானவங்க நிறைய பேர் எம்ஏடபிள்யூஎஸ் லிஸ்ட்லேயும் இருப்பாங்க. இப்போ இந்த ரெண்டில் எதுக்கு நம்ம வந்து அதிகமாக முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னா, பொதுவாக டிஎன்பிஎஸ்சியுடைய ஏஇக்கு தான் அதிகமாக முன்னுரிமை கொடுப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு கவுன்சிலிங்கில் ஏதாவது ஒரு கவுன்சிலிங்கை ஃபஸ்ட்டு வச்சிட்டாங்க அப்படின்னா அதில் உள்ளவங்க போக மற்றவங்க வந்து ஃப்ரீ ஆயிடுவாங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் வெளியான ஏஇ போஸ்ட்டை விட எம்ஏடபிள்யூஎஸில் வெளியான போஸ்ட் எண்ணிக்கை அதிகம். அதனால் எம்ஏடபிள்யூஎஸில் உள்ள கவுன்சிலிங் வைக்கிறதுக்கு முன்னால் டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங்கை ஃபஸ்ட்டு வச்சிட்டாங்க அப்படின்னா அதில் எடுத்தவங்க எம்ஏடபிள்யூஎஸில் வரமாட்டாங்க. அதனால அடுத்து அந்த அவங்களுக்கு பின்னால் உள்ளவங்களுக்கு அந்த வேலை கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்கும். ஆனால் இப்போ தான் டிஎன்பிஎஸ்சி வந்து லிஸ்ட்டே வெளியிட்டிருக்காங்க. இனி அடுத்து அவங்க வந்து மற்ற ஒவ்வொரு ப்ராசஸாக ஆரம்பித்து கவுன்சிலிங் கூப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லைங்களா? இப்போ இத்தகைய சூழ்நிலையில் இந்த இப்போ ஒருத்தர் டிஎன்பிஎஸ்சி ஏஇலையும் தேர்வு செஞ்சுருக்காரு, டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ்லேயும் தேர்வு செஞ்சுருக்காரு அப்படின்னா அவர் எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம் அப்படின்னு என்கிட்ட நிறையா பேர் கேட்கும்போது நம்ம அது குறித்து ஒரு முழுமையான ஒரு விரிவான ஒரு ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ணும்போது பார்த்தாங்க அப்படின்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் என்ன பண்ணுறாங்கன்னா ஏஇக்கான கால்ஃபர் பண்ணிட்டே இருக்காங்க. கடந்த மூன்று ஆண்டுகளில் அவங்க இந்த மாதிரி ஏஇ எக்ஸாமுக்கான கால்ஃபர் பண்ணிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். அதுவும் பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயரில் ஒரு எக்ஸாம் முடிந்து ரிசல்ட் வரதுக்குள்ளே இன்னொரு எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி எவ்ரி இயர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் உள்ள இந்த இன்ஜினியரிங் எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அதுக்கான கால்ஃபர் வந்து வெளியே வந்துகிட்டே தான் இருக்குது. கடந்த மூன்று வருடமாக அது கண்டினியூவாக வந்துட்டே தான் இருக்குது. இந்த வருஷமும் கூட திரும்ப ஏஇ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உள்ள சூழ்நிலையில் ஒவ்வொரு வருஷமும் ஏஇ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணி அவங்க ஃபில்லப் பண்ணுறனால இப்போ எல்லோரும் இந்த டிஎன்பிஎஸ்சியில் போய் ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா ஏஇயில், அவங்க எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஏஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்காது. மேக்ஸிமம் வந்து ஒரு முப்பது டு நாற்பதுக்குள்ளே தான் அதிகமாக இருக்காங்க. அவங்க எல்லாமே ஏற்கனவே இந்த கடந்த ரெண்டு மூணு வருஷமாக போய் ஜாயின் பண்ணாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏஇயா ஏஇயாக இருப்பாங்க. அவங்களாம் அடுத்த PROMOTION அதிகமாக வந்து ஏஇ ஸ்கொயராக வந்து வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ எம்ஏடபிள்யூஎஸில் அப்படி இல்லை. எம்ஏடபிள்யூஎஸில் கடந்த லாஸ்ட்டில் போஸ்டிங் எப்போ போட்டாங்க அப்படின்னா அது ஒரு ரெண்டாயிரத்தி ஒரு இப்போ இருந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னால் தான் கால்ஃபரே பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு பிறகு இப்போ தான் கால்ஃபர் பண்ணுறாங்க. அதான் வேக்கன்சி வந்து ஒரு பல்க் வேக்கன்சியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது வேக்கன்சி அதிகமாக இருக்கிறனால நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் தரக்கூடிய முக்கியத்துவத்தை எம்ஏடபிள்யூஎஸில் நீங்கள் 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 செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஏஇயாவோ ஜேஇயாவோ இல்லை பிளானிங் இன்ஜினியராகவோ ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் இப்போ வந்து ஃபஸ்ட் லெவலில் இருப்பீங்க. ஸோ அடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கு நீங்கள் ரொம்ப குயிக்காக போயிடலாம். அதுக்கு பெஸ்ட்டு உதாரணம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி மாதிரி வருஷம் வருஷம் கால்ஃபர் பண்ண போகிறது கிடையாது, எப்போயாவது தான் கால்ஃபர் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி அப்படி இல்லை, எவ்ரி இயர் இந்த வருஷம் கால்ஃபர் பண்ணாங்க, இதுக்கு முன்னால் வருஷம் கால்ஃபர் பண்ணாங்க, அப்போ அவங்கெல்லாம் போய் ஏஇயாக இருப்பாங்க இல்லையா, நீங்கள் அவங்களுக்கு கீழே தானே அது போய் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அவங்க ஏஜ் கம்மியாக உள்ளவங்க இருக்கும்போது அவங்க ப்ரமோஷனில் போகும்போது நீங்கள் வந்து ப்ரமோஷனில் போகிறதுக்கு ரொம்ப என்ன ஆகும், டைம் ஆகும். ஆனால் எம்ஏடபிள்யூஎஸில் அப்படி இல்லை, இப்போ தான் வந்து அவங்க ஸ்டார்டிங்கே பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் அஞ்சு டு ஏழு வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஏஇ ஸ்கொயர் ஆயிடலாம், அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் ஆயிடலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஏடபிள்யூஎஸில் உள்ள வேலைவாய்ப்புகளை தேர்ந்தெடுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க இல்லையா, அவங்கள சொல்கிறேன். டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஏஇ வந்து எல்லாருமே சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா highways department, P W department, water board department, அப்புறம் டேன்கெட்கோ அப்படின்னு நிறையா டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ அதாவது அதாவது ரெண்டு சைடு ஆஃப் இருக்குது. நமக்கு PROMOTION வந்து ஃபாஸ்ட்டாக வரணும் அப்படின்னா நமக்கு மேலே வந்து நமக்கு மேலே உள்ள போஸ்ட்டு வந்து வேக்கண்ட்டாக இருக்கணும், அல்லது அவங்க ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு PROMOTION கிடைக்கும். நமக்கு மேலே உள்ளவங்க நம்மளை விட வயசு குறைவாகவோ நம்ம வயசு ஈக்குவலாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க PROMOTION போகும்போது அந்த பதவியில் வந்து அவங்க அதிகமாக இருக்கும்போது நமக்கு PROMOTION அது குறைவாக இருக்கும். ஏன்னா எவ்ரி இயர் டிஎன்பிஎஸ்சி வந்து ஏஇ கால்ஃபர் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் எம்ஏடபிள்யூஎஸ் வந்து நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் கால்ஃபர் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது கூடயே இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கே எப்போ கால்ஃபர் பண்ணாங்க எனக்கே ஞாபகம் இல்லை. ஸோ அப் ஸோ ரொம்ப நாள் கழிச்சு கால்ஃபர் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ வேக்கண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ வேக்கண்ட் அதிகமாக நான் ஜாயின் பண்ணிங்கன்னா PROMOTION ரொம்ப குயிக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது PROMOTION அடிப்படையில் சொல்கிறேன். PROMOTION சீக்கிரம் வரணும் அப்படின்னா எம்ஏடபிள்யூஎஸ் பெஸ்ட்டு. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து கவர்மெண்ட் சைடில் ஒர்க் பண்ணணும், டைரக்ட் கவர்மெண்ட்டில் இது ஒர்க் பண்ணணும், நான் வந்து ஒரு மாநகராட்சி கீழே ஒர்க் பண்ண எனக்கு எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியுடைய ஏஇ தான் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் இந்த டிஎன்பிஎஸ்சி ஏஇயா எம்ஏடபிள்யூஎஸ் ஏஇயா அப்படின்னு பார்த்தா இதுதான் இதில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நமக்கு தெரிந்த ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, பிடபிள்யூடி பிடபிள்யூடி ஆகட்டும் மற்ற ஏஇ ஆகட்டும், அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஜே ஏஇ ஜ ஏஇ ஜாயின் பண்ணால் அடுத்த ப்ரமோஷனுக்கு ஒரு பத்து வருஷம் ஒரு பன்னெண்டு வருஷம் அவங்க வெயிட் பண்ணணும். ஆனால் அதுவே எம்ஏடபிள்யூஎஸில் நீங்கள் ஏஇஆ ஜாயின் பண்ணிங்கன்னா ஃபைவ் டு செவன் இயர்ஸில் நீங்கள் கண்டிப்பாக ஏஇ ஸ்கொயர் ஆயிடலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வேக்கன்சி ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப நாள் கழித்து ஃபில்லப் பண்ணுறாங்க, அதனால தான். ஆனால் பிடபிள்யூ மற்ற டிபார்ட்மெண்ட்டில் ஏஇ போஸ்ட்லாம் ஆல்ரெடி ஃபில்லப் பண்ணுறதுனால அந்த வேக்கண்ட்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுனால PROMOTION வந்து குயிக்காக வராது, லேட் ஆகுங்கிறது தான் ஒரு ஆய்வினுடைய நம்ம எடுத்த ஆய்வுடைய முடிவு. அதனால் உங்களுக்கு எது பெஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா வந்து எந்த கவுன்சிலிங்கு மொதல் வைப்பாங்க, எந்த கவுன்சிலிங்கு அடுத்து வைப்பாங்கன்னு அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியாது. இவங்க எம்ஏடபிள்யூஎஸ் தான் அடுத்து கவுன்சிலிங் வைக்க போகிறாங்க ரொம்ப. ஸோ எம்ஏடபிள்யூஎஸ் கவுன்சிலிங் தான் முதல்ல வரும் அப்படின்னு அப்படின்னு அறிவிப்பு விட்ருக்காங்க. அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு எல்லாம் முடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் எம்ஏடபிள்யூஎஸ் கவுன்சிலிங்கில் போய் தயவுசெய்து போஸ்டிங் எடுத்தவங்க டிஎன்பிஎஸ்சி ஏஇயில் போய் தயவுசெய்து போஸ்டிங் எடுக்காதீங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு ஒரே ஆள் போய் ரெண்டு போஸ்டிங் எடுத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சர்வேயில் இந்த மாதிரி தான் நிறையா போஸ்ட்டு நாசமாக போச்சு. அதனால் தயவுசெய்து அது மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு போஸ்ட்டை தேர்வு பண்ணுங்கள், எல்லாமே நல்ல போஸ்ட்டு தான். அதனால் எம்ஏடபிள்யூஎஸ் கவுன்சிலிங் வரும்போது இந்த டிஎன்பிஎஸ்சி ஏஇயில் தேர்ச்சி பெற்றவங்க எம்ஏடபிள்யூஎஸில் போய் போஸ்டிங் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தயவுசெய்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஏஇயில் கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணாதீங்க. இதையும் எடுத்து வைப்போம் அதையும் எடுத்து வைப்போம் அப்படி ரெண்டையுமே எடுத்துகிட்டு நீ ஏதாவது ஒன்று ஜாயின் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக அந்த போஸ்ட்டு வேஸ்ட்டாக போகும். அது இன்னொருத்தருக்கு பயன்படாமல் அது அப்படியே போயிடும். திரும்ப அதை ஃபில்லப் பண்ணவும் மாட்டாங்க. அதே மாதிரி எம்ஏடபிள்யூஎஸ் அடுத்து எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு நம்மளால் யூகிக்கவும் முடியாது. திரும்ப டிஎன்பிஎஸ்சிலே கொண்டு வராங்களா இல்லை அவங்களே திரும்ப கால்ஃபர் பண்ணுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் போஸ்டிங் தேர்வு செய்யும் போது ரொம்ப பார்த்து பொறுமையாக நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான அந்த ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமில் நிறையா பேர் போய் கவுன்சிலிங்கில் தேர்வு பண்ணி போஸ்டிங் செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்புறம் ஏஇ எக்ஸாம் வரையுமே நீங்கள் எல்லாம் அப்படியே அங்கமாயிட்டீங்க. பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் போஸ்ட்டு கிட்ட சர்வேயர் போஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகிடுச்சு. ஆனால் யாருமே ஜாயின் பண்ணவே இல்லை. நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் அடுத்து உள்ள உள்ள இரநூறு பேர் அந்த வேலை கிடச்சிருக்கும். உங்களால் வந்து அது ரொம்ப பேருக்கு பாதிப்பு வரக்கூடாது. அதனால் ஒரு போஸ்ட் நம்ம செலக்ட் பண்ணிட்டோமா ஓகே அப்படி அதோட நீங்கள் நிப்பாட்டிக்கங்க. இல்லை எனக்கு கன்ஃபார்மாக ஏஇ கிடைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் அப்படின்னா எம்ஏடபிள்யூஎஸ் போகாதீங்க. ஆற்றுல ஒரு கால் இங்கேயும் இங்கேயும் வைப்போம் அங்கேயும் வைப்போம் ரெண்டையுமே எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது நீங்கள் ஒரு இன்னொருத்தருடைய வேலைவாய்ப்பை நீங்கள் பிடுங்குறதுக்கு சமம். ஒருத்தர் வேலை வாய்ப்பை நீங்கள் பிடுங்குறீங்க அப்படின்னா அவருக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அவராக அவர் ஃபேமிலிக்கும் டோட்டலாக நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய ஒரு பாதிப்பு மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் டிஎன்பிஎஸ்சி ஏஇயா TNMAWS AEயா அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அளவு நான் நான் வந்து பதிவிட்டிருக்கேன். உங்களோட கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்க. Thank you.